Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ லோன் வாங்குறதுக்கான ஒரு புதிய வசதியை தமிழக அரசு தரப்புலேருந்து அதிரடியாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ உடனடியாக நீங்கள் இதை செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்கடன் அதிகபட்சமாக 75 லட்ச ரூபா வரைக்கும் பெற முடியும். அதுபோக விவசாயம், அதாவது வேளாணுக்காக பயிர்க்கடன் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்நடை சம்மந்தமான, அதாவது கால்நடை பராமரிப்புக்கான கடன் தராங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலமாக இனிமேல் தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தற்போது வெளியிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவு செயலி மூலம் 75 லட்சம் வரை வீட்டுக்கடன் பெறலாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன், மீன் வளர்ப்பு கடன் மற்றும் பிற கடன்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இணையதளம் மற்றும் கைபேசி செயலி மூலமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எளிய முறையில் விரைவான கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை, அதாவது கூட்டுறவு சங்கம் அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலமாக செயல்படுத்தக்கூடிய கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது ப்ளே ஸ்டோர்லேயே அப்ளிகேஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு அப்படிங்கிற application, register of cooperative societies. அதாவது இது கூட்டுறவு சங்கம் மூலம் நடத்தக்கூடிய ஒரு வங்கிகள். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம லோன் வாங்கிக்கலாம், வீட்டுக்கடன், கல்வி கடன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலமே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன். இப்படி தான் உங்கள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. கூட்டுறவு அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஸோ அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லோன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடன் படிவம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை செக் பண்ணுறது எப்படி, எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் மூலமாகவே இருக்கும். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழக கூட்டுறவுத்துறை பயிர்க்கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான கடன்களை குறைந்த வட்டியில் மக்களுக்கு வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி அளவிற்கு கடன் வழங்குவதற்கான கூட்டுறவுத்துறை திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் கூட்டுறவு சங்கங்களை டிஜிட்டல் மயமாக்க முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் கூட்டுறவுத்துறை வழங்கும் அனைத்து சேவைகளையும் மக்கள் எளிதாக பெற இயலும். அதன்படி கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளில் இணைய வழியில் கடன் பெற விண்ணப்பிக்கும் வசதியுடன் கூடிய கூட்டுறவு என்ற செயலியை கூட்டுறவுத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான். ஸோ சுலபமான வழிமுறைகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நம்ம லோன் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையிலிருந்து கூட்டுறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் கோடி அளவிற்கு கடன் வழங்குவதற்காக திட்டமிட்டிருக்காங்க இந்த கூட்டுறவுத்துறையிலிருந்து. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டுறவு செயலி மூலம் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்கள் மூலம் வழங்கப்படும் கடன்கள் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வதுடன் கடன் விண்ணப்பத்தினை இணைய வழியே சமர்ப்பித்திடவும் முடியும்.
இந்த செயலியில் பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், கடன் விண்ணப்பம், அதாவது கடன் விண்ணப்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டு கடனா அல்லது இதர ஏதாவது கடன் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லோன் அப்ளிகேஷன் இருக்கும். வாடகை கடன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வங்கி சேவை, உங்கள் சங்கம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருந்தகம், மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து கொண்டு வர போகிறாங்க. அது கூட்டுறவுத்துறை மூலமாக 1000 மருந்தகம், மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர போகிறாங்க. அதுவுமே இந்த செயலியில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா கிடங்கு, நியாய விலைக்கடை தொடர்புக்கு அலுவலகம் என்ற தலைப்புகளில் மக்களுக்கான சேவை அனைத்தும் ஒருங்கிணைந்து வழங்கப்படுகிறது. இது அனைத்து சேவைகளுமே பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவு செயலியில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கூட்டுறவு செயலி மூலம் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பமானது தொடர்புகளை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளுக்கு இணைய வழியில் சென்றடைகிறது. இவ்வாறு பெறப்படும் விண்ணப்ப படிவங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து கடன் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு செயலி மூலம் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 75 லட்சம் வரை வீட்டுக்கடன் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான வட்டி விகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 8.5% இருப்பதுடன் இந்த கடனை அடைப்பதற்கு அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 20 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது அதிகபட்சமாக வந்து வீட்டு கடனுக்காக ஒரு 75 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வட்டி விகிதம் 8.5%. அதிகபட்சமாக நீங்கள் 20 ஆண்டுக்குள்ளே கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. நீங்களும் போய் கூட்டுறவு அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்களும் பயன்பெறலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கடன்கள்லாம் நீங்கள் பெற வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து நேஷனலைஸ்டு பேங்க்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸு, finance, இந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்போம். இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கடன்கள், அதாவது லோன் நீங்கள் பெற வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கடன்களை நீங்கள் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.